கடைசியாக நொன்னன் சீமான் தன் திருவாயை திறந்திருக்கிறார். அதாவது பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகளுக்கு எதிரான தீர்ப்பை நொன்ன வரவேற்றிருக்கிறாரு. வரவேற்றிருக்கிறார்னா வாய் வழியா கிடையாது, கை வழியா. அதாவது ட்விட்டர்ல பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகளுக்கு வழங்கப்பட்ட அந்த அதிகபட்ச தண்டனையை வரவேற்று நொன்ன ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு. அதுவும் எப்பன்னா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆற அமர உக்காந்து யோசிச்சு ஊர்ல இருக்கிற அத்தனை அரசியல் தலைவர்களும் அந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வரவேற்று பேசுனதுக்கு அப்புறமா நம்ம ஊர் மீடியாக்கள்லாம் அந்த தீர்ப்பை அக்கு வேறு ஆணி வேற அலசி காய போட்டதுக்கு அப்புறமா பொறுமையா, ரொம்ப பொறுமையா நேற்று சாயங்காலம் சாவகாசமா, ரொம்ப சாவகாசமா அதை ஆதரிச்சு நொன்ன ட்விட்டர்ல அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. இந்த இடத்துல நாட்டில் இருக்கிற நல்லவங்க எல்லாத்துக்குமே, உங்களை மாதிரி என்ன மாதிரியான நல்லவங்க எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி எழும்பும். இந்த மாதிரியான ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை நொன்ன இமீடியட்டா வரவேற்று அறிக்கை விடுறதுக்கு என்ன கேடுங்கிறேன். நொன்ன எங்க போயிருந்தாரு, என்னத்தை பிடுங்கிட்டு இருந்தாரு, ஆணியை பிடுங்கினாரா இல்ல ஆணியை அடிச்சாரா, அந்த அளவுக்கு நொன்னனுக்கு வேற என்ன அர்ஜென்டான வேலைகள்லாம் வந்துருச்சே அப்படின்னு கேள்வி எழலாம். நியாயம் தானே, நல்லவங்கன்னா அந்த மாதிரியான கேள்விகள்லாம் எழத்தானே செய்யும். நாம் என்ன சீமானோட கூமுட்ட தம்பிகளா? ஸோ நமக்கு எழற இந்த மாதிரியான நியாயமான கேள்விகள் மாதிரியே அந்த பக்கம் நொன்ன இதுக்கு உண்டான நியாயமான பதிலையும் ரெடியாக வச்சிருக்கிறாரு. அதாவது அண்ணனுக்கு ரெண்டு மூணு நாளாவே உடம்பு சரியில்லை, அதாவது அறிக்கை வெளியிட முடியாத அளவுக்கு நொன்ன கொடூரமா நோய்வாய்ப்பட்டிருக்கிறாரு. இதை எப்படா உனக்கு தெரியுங்கிறீங்களா? நொன்னன் கொடூரமா நோய்வாய்ப்பட்ட அந்த விஷயம் உனக்கு எப்படா தெரியுங்கிறீங்களா? இந்த தகவலை நானா சொல்லலை, நொன்னனுக்கு ஆதரவா வழக்காட வந்த வக்கீல்கள் தான் இன்னைக்கு கோர்ட்ல சொல்லியிருக்கிறாங்க. அதாவது திருச்சி டிஐஜி வருண்குமார் மேல நொன்ன அவதூறு பரப்புனாருன்னு அவரு கோர்ட்ல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறார்ல, அது சம்பந்தமா நொன்ன இன்னைக்கு கோர்ட்ல ஆஜராயிருக்கணும். ஆனா ஆகல. அப்படி எங்க போனாரு உங்க நொன்ன? நொன்ன ஆணியை அடிச்சுக்கிட்டு இருந்தாரா இல்ல ஆணியை புடுங்கிட்டு இருந்தாரா, ஏன் இன்னைக்கு கோர்ட்டுக்கு வரல அப்படின்னு நாம கேட்கிற மாதிரியே அந்த ஜட்ஜும் கேட்டிருக்கிறாரு. அதுக்கு தான் நொன்னன் ஆதரவு வழக்கறிஞர்கள்லாம் இந்த பதிலை சொல்லியிருக்கிறாங்க. அதாவதுங்க ஏசமா, நொன்னனை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு தான் நாங்களும் நினைச்சோம். ஆனா என்ன பண்றது, கோர்ட்டுக்கே வர முடியாத அளவுக்கு நொன்னன் கொடூரமா நோய்வாய்ப்பட்டிருக்கிறாரு. கைத்தாங்களாவது கூட்டிட்டு வரலாம்னு பார்த்தோம், ஆனா அதுக்கு கூட அவரோட உடல்நல ஒத்துழைக்கல. அந்த அளவுக்கு ஒரு கையேறு நிலைமையில நாங்க இருக்கிறோம். அதனால இந்த ஒரு தடவை நொன்னனை மன்னிச்சு விட்டுருங்க, அடுத்த தடவை நொன்னன் கண்டிப்பா ஆஜராயிருவாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பதிலை சொல்ல, அதுக்கு ஜட்ஜு இதுதான் லாஸ்ட் வார்னிங்க, அடுத்த தடவை நொன்ன ஆஜராகலைன்னா நடக்கிறதே வேற பார்த்துங்க அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டி அந்த மேட்டரை இன்னைக்கு இத்தோட முடிச்சு விட்டுருக்கிறாரு. ஸோ கோர்ட்டுக்கே வர முடியாத அளவுக்கு நொண்ணன் கொடூரமாக நோய்வாய்ப்பட்டிருக்கிறாருங்கிறது ஒரு மாதிரி பிராக்டிக்கலான உண்மை. அப்படிதானே இதை நாம புரிஞ்சுக்க முடியும். ஆனால் எதுக்காக நொண்ணனுக்கு திடீர்னு இப்படி ஒரு கொடூரமான நோய் வந்தது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா, எனக்கு என்னமோ இந்த பொள்ளாச்சி தீர்ப்பு தான் நொண்ணனை கொடூரமா பாதிச்சிருக்கணுங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா நொன்ன மூணு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் மொழு மொழுன்னு தான் சுத்திக்கிட்டு இருந்தாரு. முகமெல்லாம் சிரிப்பா பிரஸ் மீட்ல எதிர்த்தாப்புல இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சிக்கிட்டு இருந்தாரு. திடீர்னு நொண்ணனுக்கு என்ன கோர்ட்டுக்கே வர முடியாத அளவுக்கு கொடூரமான நோயை? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பொள்ளாச்சி தீர்ப்பை கேட்டு நொன்ன ஒரு மாதிரி அரண்டு போய் கிடக்கிறாரு. அதுவும் ஒரு மாதிரி பிராக்டிக்கலான உண்மைதான். ஏன்னா நொன்னனும் ஒரு மனுஷன் தானே. என்னதான் அவர் ஒரு அரசியல்வாதி, நாக்பூரே அவருக்காக வாதாட வரும், டெல்லியே அவருக்காக நேரடியாக களத்தில் இறங்கும், அண்ணனுக்கு ஒரு பிரச்சனைனா அகில உலகமும் ஒன்னா திரண்டு வருங்கிறதெல்லாம் ஒரு மாதிரி உண்மையாகவே இருந்தாலும் அவரும் மனுஷன் தானே, அவருக்கும் பயங்கயமெல்லாம் இருக்கும் தானே. இந்த பொள்ளாச்சி குற்றவாளிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தண்டனையெல்லாம் ஏதாவது சாதாரண தண்டனை மாதிரியா தெரியுது? இரட்டை ஆயுளுங்கிறாங்க, மூணு ஆயுளுங்கிறாங்க, நாலு ஆயுளுங்கிறாங்க, ஆயுசுக்கும் சாகிற வரைக்கும் அவனுக்கெல்லாம் வெளியவே வர முடியாதுங்கிறாங்க, என்னென்னவோ சொல்றாங்க. இதெல்லாம் நொன்னனை ஒரு மாதிரி பாதிக்க தானே செய்யும். சரிதான், நாம பெரிய ஆள் தான், நாக்பூர் நமக்காக வந்து வாதாடும் தான், எல்லாம் பண்ணும் தான். ஆனால் அதையெல்லாம் மீறி சின்னதா ரொம்ப சின்னதா ஏதாவது தப்பு நடந்துட்டா நம்ம எதிர்காலம் என்ன ஆகிறது? ஆயுள் தண்டனை மாதிரியான கொடூரமான தண்டனைகள் நமக்கு கொடுக்கப்படலினாலும் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷங்கிற மாதிரியான தண்டனைகள்லாம் கொடுக்கப்பட்டா என்ன ஆகிறது? அந்த கஷ்ட கர்மத்தையெல்லாம் எவன் அனுபவிக்கிறது அப்படிங்கிற எண்ணமெல்லாம் நொன்ன கண்ணு முன்னாடி வந்து போகதானே செய்யும். ஏன்னா திரும்பவும் சொல்றேன், நொன்னனும் மனுஷன் தானே. அதனால இந்த பொள்ளாச்சி ஜட்ஜ்மெண்ட் நொன்னனை வலுவா பாதிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனாலதான் அண்ணனுக்கு முன்னாடி பின்னாடி காய்ச்சல் கருமம் எல்லாம் வந்திருக்குது. கோர்ட்டுக்கே வர முடியாத அளவுக்கு நொன்னன் கொடூரமா நோய்வாய்ப்பட்டிருக்கிறாரு. அப்புறம் குற்றம் பண்ணின கு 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 குறுகுறுக்கத்தானே செய்யும். அதிலிருந்து நொன்னை மட்டும் ஈஸியாக தப்பிச்சுக்க முடியுமா என்ன? ஸோ முந்தா நாள் மத்தியானத்திலிருந்து நொன்னனுக்கு எல்லா துவாரங்கள்லையும் அடிச்சுக்கிட்டு போகுது. ஸோ அதனால தான் நொன்னை இன்னைக்கு கோர்ட்டுக்கும் போகல, அந்த அறிக்கை விடுறதுக்கும் அவ்வளவு லேட்டு. இதையெல்லாம் தாண்டி நொன்னை நேற்று வெளியிட்ட அந்த அறிக்கையில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டரும் இருக்குது. அதாவது இந்த பொள்ளாச்சி தீர்ப்பு இருக்குது இல்லையா, இதுக்கு நொன்ன கிரெடிட் எடுத்துக்கவே இல்லை. என்னால தான் இந்த தீர்ப்பு வந்தது, இந்த தீர்ப்பு வர்றதுக்கு நான் அணில் போல் உதவினேன், ஆமை போல் உதவினேன்னு நொன்ன எந்த கிரெடிட்டையும் எடுத்துக்க எந்த முயற்சியும் மேற்கொள்ள. ஏன்னா நொன்னனுக்கு யதார்த்தம் என்னங்கிறது தெல்ல தெளிவாக தெரிஞ்சிருக்குது. இந்த விஷயத்துக்கெல்லாம் நாம கிரெடிட் எடுக்க போனோம்னா என்னால தான் இந்த தீர்ப்பு வந்ததுங்கிற மாதிரி கிரெடிட் எடுக்க முயற்சி பண்ணோம்னா நாரி போயிடும். இதை கேட்குறவனெல்லாம் சூளோட சிரிக்க மாட்டான். ஏன்னா சூக்கே அது கேவலம், இன்னும் கேவலமாக வேற எதுலையாவது சரி சிரிக்க முயற்சி பண்ணுவான் அப்படிங்கிறதெல்லாம் நொன்னனுக்கு தெல்ல தெளிவாக தெரிஞ்சிருக்கிறதுனால இதுக்கு பொத்தம் பொதுவாக தான் உருட்டி இருக்கிறாரு. அதாவது அதிமுக ஆட்சி காலத்துல தான் இந்த பொள்ளாச்சி பாலியல் குற்றங்கள்லாம் நடந்தது. அதுல சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை எல்லாம் காப்பாத்துறதுக்கு அன்றைய அதிமுக அரசு எவ்வளவு முயற்சி பண்ணுச்சு, இன்க்ளூடிங் எடப்பாடியார் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அன்னைக்கு இருந்த ஜனநாயக சக்திகள், இன்ன பிற அமைப்புகள், பொதுமக்களுடைய கொடூரமான கோபம், இது எல்லாம் தான் எடப்பாடியாரை இந்த கேஸை சிபிஐ நோக்கி ஃபார்வர்டு பண்ண வச்சுது. இன்னைக்கு என்னங்கிறாங்க, இந்த ஜட்ஜ்மெண்ட் எங்களுக்கு கிடைச்ச வெற்றின்னு அதிமுக அதுல கிரெடிட் எடுத்துக்க பாக்குது. அதே மாதிரி திமுகவுக்கும் இந்த கேஸுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, திமுகவும் இந்த கேஸ்ல எந்த எதையுமே பண்ணல. ஆனா இவங்களும் என்னங்கிறாங்க, இந்த தீர்ப்பு எங்களுக்கு கிடைச்ச வெற்றின்னு இவங்களும் இதுல கிரெடிட் எடுத்துக்க முயற்சி பண்றாங்க. ஸோ அது அதிமுக ஆகட்டும் திமுக ஆகட்டும் இந்த கேஸை வச்சு அரசியல் ஆதாயம் தேட முயற்சி பண்றாங்க. இதெல்லாம் அநியாயம், அக்கிரமம். இப்படிக்கு செந்தமிழன் சீமான் தலைமை ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு அந்த அறிக்கையை ரொம்ப சிம்பிளா முடிச்சுக்கிட்டாரு. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், நொன்னனுக்கு இதோடைய சீரியஸ்னஸ் என்னங்கிறதெல்லாம் தெளிவா தெரிஞ்சிருக்குது. இதுல போய் நாம அணிலு ஆமைன்னுலாம் பேசணும்னா நார் அடிச்சிருவானுங்க. இதை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன யோகிதை இருக்குதுன்னு கிளி கிளின்னு கிழிச்சிருவாங்கன்றதெல்லாம் நொன்னனுக்கு தெல்ல தெளிவா தெரிஞ்சிருக்குது. இதுதான் அண்ணனுடைய ராஜதந்திரம்ங்கிறது, அண்ணனுடைய அரசியல் அறிவுங்கிறது. அரசியல்ல எப்பயுமே நாட்டுல ஒரு நல்லது நடக்கும் போது அதுக்கு நானும் காரணம்னு கிரெடிட் எடுத்துக்கிறது எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமோ அதை விட ரொம்ப முக்கியமா நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம் நாட்டில் நடக்கும்போது பொத்துனாப்புல இருந்துடணும். அதுதான் கிட்னிக்கு ஒரு மாதிரி பாதுகாப்பான விஷயமா இருக்கும். இதெல்லாம் நொன்னனுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்குது. அதனாலதான் இந்த விஷயத்துல அது எங்கேயோ மழை பெஞ்சுது, எங்கேயோ இடி இடிச்சுது, எவனோ என்னவோ பண்ணா அதுக்கு கோர்ட்டு நல்லதா ஒரு தீர்ப்பு கிடை கொடுத்துருக்குதுன்னு நொன்ன சிம்பிளா மேட்ரை முடிச்சிட்டாரு. ஆம குஞ்சுகளும் இந்த தீர்ப்புக்கு ஆதரவா ஒரு வீடியோ, ஒரே ஒரு வீடியோ போட்டதோட அத்தோட நிப்பாட்டிக்கிட்டானுங்க. எப்படி இருக்கிறானுங்க அண்ணனும் தம்பிகளும் பாத்தீங்களா? அதுதான் புத்திசாலித்தனம்ங்கிறது. அது அண்ணனாகட்டும் தம்பிகளாகட்டும் இந்த விஷயத்துல நெம்ப நெம்ப புத்திசாலித்தனமா நடந்துக்கிறானுங்க. அதுதான் இதுல ரொம்ப முக்கியமான விஷயம். மற்றபடி மே பதினெட்டு கோயம்புத்தூர்ல நொன்ன இன எழுச்சி மாநாடு நடத்துறாரு. அதுக்கு திரள் நிதி கேட்டு முகத்தை பரிதாபமா வச்சுக்கிட்டு நொன்ன சமீபத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, அந்த மாநாட்டுக்கு உண்டான செலவு, அதுக்குண்டான திரள் நிதி திரட்சின்னு நொன்ன வச்சிருக்கிற டார்கெட் எவ்வளவுனா ஐம்பது லட்ச ரூபா. ஆனா நேத்து வரைக்கும் அதுக்கு கலெக்ட் ஆயிருக்கிற அமௌண்ட் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம் தான். வெறும் பன்னெண்டு லட்சம் தான். இன்னும் முப்பத்தி எட்டு லட்சம் இடிக்குது. முழுசா மூணு நாள் கூட கிடையாது. ஸோ நொன்ன இந்த பணத்தை எப்படி மேனேஜ் பண்ண போறாருன்னு அந்த பக்கம் தம்பிகள்லாம் ஒரு மாதிரி பதட்டத்தோட காத்துக்கிட்டு இருக்கிறானுங்க. அண்ணனால எல்லாம் முடியும், அது என்ன முப்பத்தெட்டு லட்சம் என்ன முன்னூத்தி எண்பது லட்சம்னால அண்ணன் ரெடி பண்ணிடுவாரு அப்படின்னு இந்த பக்கம் தெம்பா பேசினாலும் அந்த பக்கம் ஒரு மாதிரி பதட்டத்தோட தான் இருக்கிறானுங்க. ஒருவேளை காசு இல்லைன்னு காரணம் காட்டி நொன்ன அந்த மாநாட்டை நிறு நிறுத்திடுவாரோ அப்படிங்கிற மாதிரி தம்பிகள்கிட்ட ஒரு பதட்டமெல்லாம் தெரியுது. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, நொன்னனுக்கு அந்த முப்பத்தி எட்டு லட்சம் ஐம்பது லட்சம் எல்லாம் ஒரு காசே கிடையாது.
அண்ணனுடைய ஓட்டரசியல் மதிப்புங்கிறது இன்னைக்கு தேதிக்கு பல நூறு கோடிகள். இதை இன்னும் சரியா சொல்லணும்னா சில ஆயிரம் கோடிகள். ஸோ அவ்வளவு மதிப்பு மிக்க நொன்ன ஐம்பது லட்சம் ரூபாய்க்கெல்லாம் பரிதாபமா மூஞ்சியை வச்சுக்கிட்டு கெஞ்சுறதெல்லாம் உள்ளுள்ளாகி கடைஞ்செடுத்த பித்தலாட்டம், அப்பாவி ஆமை குஞ்சுகளுக்கு அல்வா கொடுக்குற வேலை. இதே ரெண்டு விஷயங்களுக்காக செய்யப்படுது. ஒன்று, நான் ஏழை தாயின் மகன், நான் எந்த சூழ்நிலையிலையும் காம்ப்ரமைஸ் எல்லாம் பண்ணிக்க மாட்டேன், என்கிட்ட காசெல்லாம் ஒன்றும் கிடையாது, யாருக்கிட்டையும் பணம் வாங்கியெல்லாம் நான் அந்த மாநாட்டை நடத்தலை, பிச்சை எடுத்து தான், கிட்டத்தட்ட திரள் நிதி பிச்சை எடுத்து தான் அந்த மாநாட்டை நடத்துகிறேன், நான் நெம்ப நல்லவனாக்கா அப்படின்னு ஏற்கனவே பில்டப் பண்ணி வச்சிருக்கிற அந்த இமேஜை மெயின்டைன் பண்ணுறதுக்காகவும் நொன்ன இந்த திரள் நிதி திரட்சி வீடியோவை வெளியிடுறாரு. நாமெல்லாம் அதை கொடூரமாக ட்ரோல் பண்ணுவோம்னு தெரிஞ்ச எல்லாரும் அதை ஒரு ட்ரோல் கண்டென்ட்டாக யூஸ் பண்ணிக்குவாங்கன்னு தெரிஞ்ச நொன்ன அதுக்காக தான் அதை வெளியிடுறாரு. கூடவே ஐம்பது லட்ச ரூபாய் எதுக்கு வெளியிலிருந்து கொண்டு வந்து செலவு பண்ணணும், நம்மளோட மற்ற வருமானத்திலிருந்து எடுத்து எதுக்கு ஐம்பது லட்ச ரூபாயை செலவு பண்ணி இந்த மாநாட்டை நடத்தணும், அப்படியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அவனுங்கள்ட்ட கொடுன்னா கொடுக்குறானுங்க, கூமிட்ட தம்பிகள்கிட்ட கொடுங்கடான்னா கொடுத்துட்டு போறானுங்க. எதுக்காக ஐம்பது லட்ச ரூபாயை நம்ம வீணா செலவு பண்ணோம் அப்படிங்கிற நோக்கத்துக்காகவும் தான் இது செய்யப்படுதே தவிர இதை தாண்டியெல்லாம் நொன்னனுக்கு ஐம்பது லட்ச ரூபாயெல்லாம் ஒரு காசே கிடையாது. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே ஏகப்பட்ட தடவை பேசின ஒரு விஷயம்தான். இதை தாண்டி இதில் பேச வேண்டிய இன்னொரு மேட்ரு என்னன்னா, சீமான் தம்பிகளை நாம தற்குறிகள், கடைஞ்செடுத்த கூமுட்டைகள், அறிவுங்கிறதே சுத்தமா இல்லாத கூமுட்டை தற்குறி முண்டங்கள்னு இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட தடவை சொல்லி இருக்கிறான். உண்மையில இவனுங்களை தற்குறிகள் கூமுட்டைகள்னு சொல்றதெல்லாம் உண்மையான தற்குறிகளையும் கூமுட்டைகளையும் ஒரு மாதிரி அவமானப்படுத்துற செயல் தான். அவங்க கேட்டாங்கன்னா, யோ சீமான் தம்பிகளும் நாங்களும் ஒன்னாயா, என்னையா எங்களை கொண்டு போய் சீமான் தம்பிகள் மாதிரியான ஒரு கடைஞ்செடுத்த கிறுக்கனுங்களோட கம்பேர் பண்றீங்க அப்படின்னு கோவிச்சுக்குவானுங்க. ஏன்னா இப்போ சீமானுக்கு முப்பத்தி அஞ்சு லட்சம் கூமுட்டைகள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு ரூபா கொடுத்துருந்தா கூட இந்நேரம் முப்பத்தஞ்சு லட்சம் கலெக்ட் ஆயிருக்கணும். ஆனால் பன்னெண்டு லட்சம் தான் இது வரைக்கும் கலெக்ட் ஆயிருக்குது. சரி அதை விடுங்க, இப்போ முப்பத்தஞ்சு லட்சம் முழுசா கூட வேணாம், அதில் மூணில் ஒரு பங்கு ஆட்களை எடுத்துங்க. பத்து லட்சம் பேர் ஆளுக்கு பத்து ரூபா கொடுத்துருந்தா கூட இந்நேரத்துக்கு ஒரு கோடி ரூபா கலெக்ட் ஆயிருக்கணும். அப்படியெல்லாம் எதுவும் ஆகலை. ஸோ இவனுங்களை என்ன கணக்கில் சேர்த்துறது? அண்ணனுக்கு ஓட்டு போட்டுறாங்க, ஆனால் அண்ணனை நம்பி எட்டனா கூட கொடுக்க எவனும் தயார் இல்லை. இவனுங்களை எப்படி புரிஞ்சுக்க முடியும்? ஆக்சுவலாக உண்மையில் ஓட்டை தான் நம்ம மக்கள் அவ்வளோ சீக்கிரம் த தவறான ஆட்களுக்கெல்லாம் போட மாட்டாங்க. இந்த காசு வேணுமா வேணா வாங்கிக்க, ஐநூறோ ஆயிரமோ அஞ்சோ பத்தோ வாங்கிக்க, அத்தோட ஆளை விட்டுரு, ஓட்டெல்லாம் கேட்காதங்கிறது தான் நம்ம மக்களுடைய ஒரு புத்திசாலித்தனமான புரிதல். அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருந்தால் கூட யாராவது ஹெல்ப்னு கேட்டால் சரி என்னால் முடிஞ்சது இதுதான், அஞ்சு பத்து என்கிட்ட இருக்கிறது இவ்வளவுதான் அப்படின்னு மக்கள் தாராளமாக கொடுத்துருவாங்க. ஆனால் ஓட்டு போடுற விஷயத்தில் அவ்வளவு தெளிவாக இருப்பாங்க. யாருக்கு ஓட்டு போடணுங்கிறத விட யாருக்கு ஓட்டு போட்டக்கூடாதுங்கிறதுல நம்ம மக்கள் அவ்வளோ தெளிவாக இருப்பாங்க.
ஆனா இந்த கூமுட்டைகள் அண்ணங்கிட்ட அரசியல் அதிகாரத்தை கொடுக்கணும்னு ஓட்டு போடுவானுங்களாம். ஆனா அண்ணனை நம்பி எவனும் எட்டனா கூட தரமாட்டானா. என்னத்தை சொல்றது, இவனுங்களை எல்லாம் என்ன கணக்குல சேர்க்கறதுன்னே எனக்கு புரியல. ஆக்சுவலா கிறுக்கு கூமுட்டையானுங்க பல ரகம். அதுல இந்த அணில் குஞ்சுகள் ஆமை குஞ்சுகள்லாம் தனி ரகம். இவனுங்களெல்லாம் எந்த லிஸ்ட்லையும் சேர்க்க முடியாது. கிறுக்கனுங்க கூமுட்டைகள்னு சொல்றது அவங்களுக்கு ஒரு மாதிரி அசிங்கம். அணில் குஞ்சுகள்லாம் அப்படித்தான் அந்த பக்கம் பேசிக்கிட்டு திரியிறானுங்க. ஒன்றரை வருஷத்துல வெறும் ஒன்னே கால் மணி நேரம் மட்டுமே அரசியல் பேசியிருக்கிற விஜயா அவனுங்களும் அரசியல்வாதின்னு நம்புறானுங்க, நம்மளையும் நம்ப சொல்றானுங்க. அவர் மட்டும் முதலமைச்சரானா ஆறே மாசத்துல தமிழ்நாடு சிங்கப்பூரா மாறிடான், அப்படியே புடுங்கி நட்டுருவாரு, அறுத்து தள்ளிடுவாருன்னு பேசி புலங்காயுதம் அடையிறானுங்க. புல்லரிச்சு போய் பேசிட்டு கிடக்குறானுங்க. என்னத்தை சொல்றது இவனுங்களை எல்லாம். அந்த பக்கம் ஆமை குஞ்சுகள் நொன்னனை நம்பி எவனும் எட்டனா தரமாட்டானா. ஆனா அரசியல் அதிகாரத்தை தூக்கி நொன்னங்கிட்ட கொடுத்துடணுமா, அவர் அப்படியே அறுத்து தள்ளிடுவாராம், புடுங்கி நட்டுருவாராம். என்னத்தை சொல்றது, இப்பேற்பட்ட கூமுட்ட கிறுக்கணுகளை எல்லாம் தாண்டி இப்பவும் தமிழ்நாடு வெற்றி பாதையில முன்னேற்ற பாதையில போய்கிட்டு இருக்குதுன்னா அதுதான் உலக அதிசயம். உலக அதிசயத்திலேயே உச்சபட்ச அதிசயம்ங்கிறேன். அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.